அன்பார்ந்த மாணவர்களுக்கு வணக்கம். சரி, இன்று வந்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொன்னாக்கா, இருளும் வெளிச்சமும் என்ற தலைப்புல வந்து நம்ம பார்க்க போறோம். சரி, இங்க உள்ள சூழலை பாருங்க கொஞ்ச நேரம். ஓகே, இந்த சூழல் வந்து எப்பொழுது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொன்னாக்கா இரவு நேரத்தில் நடக்கும். சரி, அதுவும் எப்பொழுது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு நம்ம வேலை செய்துக்கிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா விளக்கு எல்லாமே அணைஞ்சிரும். ஸோ காரணம் என்னன்னாக்கா, திடீர்னு வந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நிலையில இருக்கும்போது இந்த மாரி ஒரு சூழல் நடக்கும். சரி, இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, சில சமயத்துல வீட்டில் உள்ளவங்க யாருனாச்சும் வந்து மெழுகுத்திரியை எடுத்துட்டு வருவாங்க அந்த இருட்ட அறையில. அப்ப எடுத்து வரும்போது நீங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சரி, இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல பாருங்க, அப்பா வந்து ஒரு நாளிதழை பிடிச்சுக்கிட்டு அவர் நிக்கிறாரு. ஆனா அவர் பின்னால பாத்தீங்கன்னாக்கா ஒரு கருமையான பகுதிகள் இருப்பதை நாங்க பாக்குறோம். சரி, அங்க மட்டும் இல்ல, சரி அங்க வந்து ஒரு மாணவி இருக்கா. சரியா? அப்ப அந்த மாணவி பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அவனுக்கு பின்னாடி வந்து நிழல் தோன்றுகிறது வந்து இங்க பார்க்க முடிகிறது. சரி, அந்த பகுதி வந்து இருளாக தோன்றுகிறது. சரி, அதே சமயத்துல இங்க நீங்க பாருங்க. சரி, இங்க வந்து அம்மா மெழுகுவர்த்தியை வந்து ஏற்றி கொண்டு நிற்கும் போது இவங்க பின்னாடியே வந்து ஒரு நிழல் தோன்றுகிறத இங்க பாருங்க. ஓகே, இதுதான், இதுக்கு பேர் தான் வந்து இருள். அப்ப வெளிச்சம் வரும் பொழுது இருள் ஏன் ஏற்படுகிறது அப்படின்னு இன்னைக்கு நாம பார்க்க போறோம். சரி, அடுத்ததாக பாருங்க. ஓகே, சரி, இதுல வந்து மிக முக்கியமான பகுதிக்கு வருவோமே. ஓகே, முதல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வெளிச்சத்தை பத்தி பார்ப்போம். இருளை பத்தி பார்க்கறது விட முதல் வெளிச்சத்தை பத்தி பார்ப்போம். சரி, ஒளியின் மூலம். ஓகே, ஒளியின் மூலம் அப்படி சொன்னாக்கா ஒளியை பல மூலங்களிலிருந்து பெறலாம். சரியா? அந்த ஒளி வந்து கண்டிப்பா வந்து நெருப்பாக இருக்கலாம், மெழுகுவர்த்தியா இருக்கலாம், கைமீன் விளக்காக இருக்கலாம், சூரிய ஒளியாக இருக்கலாம். சரி, எது எப்படி இருந்தாலும் ஒரு பொருளுக்கு ஒரு இடத்துக்கு எல்லாமே வந்து வெளிச்சத்தை கொடுப்பது வந்து ஒளி. சரியா? இப்ப நம்ம பாக்குறது வந்து நான்குமே வந்து ஒளி மூலங்களை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியா? சரி, இதை பற்றி நம்ம முத பார்ப்போம். ஓகே, முத வந்து இந்த சூரிய ஒளியை பார்ப்போம். சரி, இந்த சூரிய ஒளி எதற்காக தேவைப்படுகிறது? சரியா? உயிரினங்கள் அப்படி சொன்னாக்கா மூன்று இருக்கு. அதுல வந்து எதற்கு அதிகமாக தேவைப்படுகிறது? அப்ப அது இல்லைனாக்கா உயிர் வாழ முடியாது. சரி, சற்று சிந்திச்சு பாருங்க. சரி, எதற்கு முடியாது? ஆமாண்ணா, அதாவது சூரிய ஒளி பொதுவாக எந்த உயிரினத்துக்கு அதிகமாக தேவைப்படுகிறது அப்படி சொன்னாக்கா தாவரத்திற்கு மிக அதிகமாக தேவைப்படுகிறது. சரி, அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா சூரிய ஒளி வந்து தாவரத்திற்கு உரியது, நமக்கும் தேவைப்படுகிறது, அதே சமயத்துல பிராணிகளுக்கும் தேவைப்படுகிறது. ஏன் அப்படி சொன்னாக்கா நாம பிறகு வந்து பிராணிகள், சரியா, இந்த இரண்டு உயிரினமும் வந்து தாவரங்களை நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
சரியா? அப்ப அடுத்தது நீங்க பார்த்தீங்க அப்படி சொன்னாக்கா நெருப்பு. ஓகே, நெருப்பு பார்த்தீங்க அப்படி சொன்னாக்கா வந்து எப்பொழுது நமக்கு நெருப்பு தேவைப்படுகிறது? ஓகே, சமைக்க, அதே சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா வேற என்ன இருக்கு? நெருப்பு நமக்கு எதுக்கு தேவைப்படுகிறது? ஓகே, சில சமயத்துல பார்த்தோம்னாக்கா ஒரு சில இடத்துல வந்து அதிகமான என்ன சொல்லுவாங்க, அதிகமான கொசுக்கள் இருக்கு அப்படி சொன்னாக்கா இந்த மாதிரி புகை மூட்டம் இருக்கும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து கூடாரம், அதாவது அந்த கேம்ப் ஃபயர்னு சொல்லுவாங்க. சரி, அந்த கேம்ப் ஃபயர் செய்யும் போது அதிகமாக இந்த கட்டைகளை எரித்து மாணவர்களும் ஒன்று கூடுவது நம்ம பொதுவாக பார்க்க முடியும். சரியா? அடுத்ததாக நீங்க பார்த்தீங்க அப்படி சொன்னாக்கா வந்து கை மின் விளக்கு. ஓகே, அந்த கை மின் விளக்கு வந்து எப்பொழுது பயன்படும்? ஓகே, அதாவது இருட்டான இடத்துல வந்து நமக்கு வந்து தெளிவாக பார்ப்பதற்கு வந்து இந்த கை மீன் விளக்கு மிகவும் அவசியமாகும். சரி, அடுத்ததாக நீங்க பார்த்தீங்க அப்படி சொன்னாக்கா மெழுகுவர்த்தி. ஓகே, அந்த மெழுகுவர்த்தி நீங்க பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து அந்த காலத்துல இருந்து பாட்டன் பூட்டன். சரியா? அப்படின்னாக்கா ஒரு காலத்துல வந்து மின் சக்தியே இல்லாம இருந்த காலகட்டம் இருந்தது. சரியா? மின் சக்தியே இல்லை. அப்ப எப்படி வந்து நம்மவர்கள் வாழ்ந்தாங்க அப்படி சொன்னாக்கா மெழுகுவர்த்தி, இந்த மண்ணெண்ணெய் விளக்கு, சோ இதை வைத்து தான் வந்து வாழ்ந்தது. நீங்க வந்து உங்க பெற்றோர்கள் கூட கேட்கலாம், இல்ல தாத்தா பாட்டி கூட கேட்கலாம். சரியா? இதன் மூலமாகத்தான் வந்து ஒளியை பெற்றுக்கொண்டு அவங்களும் படித்தார்கள், அவங்களும் அன்றாட வேலைகளை இரவு நேரத்துல செய்தார்கள். சரியா? இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த ஒளியே இல்லை அப்படி சொன்னாக்கா என்ன நிகழ்வுக்கு வாய்ப்புகள் இருக்கு? இப்ப ஒளி இல்லை அப்படி சொன்னாக்கா இந்த இருட்டான நேரத்துல கண்டிப்பாக எந்த ஒரு வேலையும் வந்து செய்ய முடியாது. சில சமயத்துல நம்ம ரோட்ல வந்து இப்ப கூட நீங்க வெளியே போயிட்டு பாத்தீங்க அப்படி சொன்னாக்கா இரவு நேரத்துல நமக்கு வந்து ஒரு வழியில வந்து நடந்து போறது கூட வந்து நிலா வெளிச்சம் இருக்கு. அப்ப நிலா கூட வந்து ஒளி வந்து கொடுக்கிறது அந்த நேரத்துல. ஆனா வந்து ஒளி வந்து அந்த நிலா கொடுக்கல, ஆனா அது வந்து சூரியனுடைய ஒளியுடைய ஒளியை வந்து பிரதிபலிக்கிறது. அதனாலதான் வந்து நமக்கு இரவு நேரத்துல வந்து வெளிச்சம் கொடுப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. ஓகே, அடுத்ததாக பாத்தீங்க அப்படி சொன்னாக்கா அடுத்த தலைப்புல வந்து இதை பத்தி நம்ம படிப்போம். ஓகே, சோ ஏறக்குறைய நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒளியின் மூலங்களை பற்றி நாம் இன்று தெரிந்து கொண்டோம். சரியா? அப்ப நீங்க அடுத்து வரக்கூடிய பாடத்துல வந்து இந்த பக்கம் 71, 72, சரியா, இதை வந்து நீங்க வீட்டுல வந்து ஒரு பரிசோதனையை செய்து பார்க்கலாம். சரி மாணவர்களே, சரி, அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய பாட புத்தகத்துல வந்து QR code நோக்கு குறியீடு இருக்கு பாருங்க. இது வந்து உங்களுடைய தொலைபேசி கைபேசியில வந்து நீங்க அது வந்து படம் எடுத்து நீங்க அதை கொண்டு போனீங்க அப்படின்னு சொன்னாக்கா அதோடைய இணைப்பு வந்து நீங்க திறக்க முடியும். ஓகே, அப்ப நீங்க அந்த இணைப்பை திறந்து ஒரு சில விஷயங்களை வந்து அதுல சொல்லியிருப்பாங்க, அதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்க மாணவர்களே. ஓகே மாணவர்களே, சரி, இவ்வளவுதான் மாணவர்களே. ஸோ இன்று வந்து நம்ம என்ன தெரிந்து கொண்டோம் அப்படின்னு சொன்னாக்கா ஒளியின் மூலங்களை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரியா? இப்ப ஒளி இல்லை என்றால் நிறைய விஷயங்கள் வந்து இயங்குவதற்கு வாய்ப்புகளே இல்லை. உலகமும் வந்து அந்த அளவுக்கு செயல்பட இந்த ஒளி வந்து மிகவும் அவசியமாக இருக்கிறது. சரி மாணவர்களே, இன்று வந்து ஒளியின் மூலத்தை பத்தி நாம தெரிந்து கொண்டோம். சரி, இப்ப அடுத்ததாக நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த ஒளி மூலத்தை வந்து நீங்க ஒரு I think map, okay, I think மேப்ல வந்து வடிவத்துல நீங்க வந்து வரைந்து காட்டணும். இப்ப இங்க வந்து 4 ஒளியின் மூலம் இருக்கிறது. அப்ப உங்களோட வேலை என்னது அப்படின்னு சொன்னாக்கா, இதை தவிர்த்து, மறுபடியும் சொல்றேன், இதை தவிர்த்து வேறு ஒளி மூலங்கள் இருந்தால் அந்த I think வரைபடத்துல நீங்க வரைந்து புத்தகத்துல வரையணும். சரி மாணவர்களே, ஓகே, நன்றி மாணவர்களே.